ஏங்க இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து காலை உணவு திட்டத்தை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்து வரவேற்கத்தக்க ஒண்ணா இல்ல அரசியல் சூழ்ச்சி எலெக்ஷன் காண்டியா?
திட்டம் எல்லாமே எலெக்ஷன் கவுண்டிலாம் ஒன்றும் கிடையாது. பா- பாவம் பாவம் பச்சை பிள்ளைங்களுக்காண்டி இது பண்ண திட்டம். இது வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லியிருந்தனால அது பண்ணிட்டாங்க. இப்போ நகராட்சியில விரிவுபடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். ஒழிய மத்தபடி இல்ல. திட்டம் நல்ல திட்டம், ஆனா அதை கரெக்டான முறையில் செயல்படுத்தணும், புரியுதுங்களா? அது அந்த துறையை சேர்ந்த அதிகாரிகள் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு அஹ், ஐயா ஸ்டாலின் சாப்பிட்ட உணவுக்கும் நாளை நாளை மறுநாள் அஹ், மாணவன் சாப்பிட்ற உணவுக்கும் வித்தியாசம் இருக்கக்கூடாது. அதுதான் மெயின். ரெண்டாவது, அதுக்கு சூப்பர்வைஸ் பண்றவங்க வந்து கரெக்டான இன்கிரீடியன்ஸ், அதாவது தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கணும். அந்த பொருட்களை ஸ்கூல்ல தான் சமைக்கிறாங்களா இல்ல அவங்க வீட்டுல எடுத்துட்டு போய் சமைக்கிறாங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும், புரியுதா? ஏன்னா நிறைய ஊர்ல இது நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு ஸ்கூல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ காலை உணவுக்கு திட்டம் எல்லாத்துக்கும் தானே, எல்லா பசங்களுக்கும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். அந்த ஸ்ட்ரென்த்ல எனக்கு தெரிய ஒரு பத்து டு இருபது பர்சன்ட் கூட இப்ப சாப்பிடுறது இல்லை அப்படின்றது ஒரு ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்க ஊர் பசங்களே நான் கேட்கறேன், ஒன்பது மணிக்கு ஸ்கூலுக்கு போறான். டேய் என்னடா ஒன்பது மணிக்கு போறீங்க, காலையில ஏழு மணி எட்டு மணிக்கோ காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, சாப்பாடு போடுவாங்கடா, அங்க போய் சாப்பிடலாம்டா, அதை நாங்க சாப்பிடுறது இல்ல. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அப்புறம் போக போக ஒண்ணுமே இல்ல, உப்புமாலாம் ரொம்ப வேஸ்ட், சாம்பார் தண்ணி மாதிரி இருக்கு.